Hi all, welcome back to channel. இன்றைக்கி வந்து பொங்கலும் சுண்டலும் செய்யலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து சுண்டலை வந்துட்டு நான் நைட்டே ஊற போட்டிருந்தேன். அதை வந்து இப்போ வந்து நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அதோட கொஞ்சம் நிறைய தண்ணியே ஊற்றிக்கலாம், ஏன்னா அப்போ தான் நல்லா வேகும். அப்புறம் உப்பு போட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை தூக்கி ஸ்டவ்வில் வைக்க வேண்டியதான். ஏன் சுண்டல் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு கடாயில் தாளிப்புக்காக வந்துட்டு நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். நான் கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. அப்புறம் அதில் கொஞ்சம் கடுகு உளுந்து, நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை, அப்புறம் ஒரு மிளகாவை ரெண்டாக பிச்சு போட்டுட்டேன். அப்புறம் இந்த வெந்த சுண்டலை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பொங்கல் ரெடி பண்ணலாம். நான் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்துட்டு ஊற போட்டிருந்தேன் பச்சரிசியும் பாசிப்பருப்பையும். அது ரெண்டு ரெண்டையும் வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நான் ரெண்டு ஒரு கிளாஸ் தான் எடுத்தேன். ஸோ வந்து ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிட்டேன். இல்லை தேவையாக நீங்கள் மஞ்சள் தூள் கூட போட்டுக்கலாம். ஏன் பொங்கல் வெந்துருச்சு. இப்போ பொங்கலுக்கு வந்து தாளிப்பு போடுறதுக்காக நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் நான் மிளகு, அதுக்கப்புறம் வந்துட்டு சீரகம் போட்டு அவ்வளோதான், என்னோடய பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. Bye, we will see next video.